சரியா? ஆயா ஒருத்தி இருக்கா பாத்தீங்களா, இந்த பொதாராயா, அவ கூட என்னைக்கு இவ சேர்ந்தாலோ முடிஞ்சு போச்சு. அவ யார் கூடலாம் கூட்டு வைக்கிறாளோ அதோட அவங்க லைஃப் காலி. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவ கூட கூட்டு வச்சீங்க, என்னாச்சு? முடிச்சிட்டால. அதுதான், இதத்தான் நாங்க எதிர்பார்த்தோம். நான் எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டு ஏன் சும்மா போனேன்னு நினைக்கிறேன். இது எல்லாத்துக்கும் ஒரு நாள் ஒரு கொஸ்டின் மார்க் வந்து ஒரு கேள்வி வந்தா அதுக்கு ஒரு பதிலும் வரும், ஒரு ஃபுல் ஸ்டாப் வரும்ல, வரும்ல, ஒரு ஃபுல் ஸ்டாப் வரும்ல. அந்த ஃபுல் ஸ்டாப் தான் இப்ப வந்திருக்குது. என்னைக்கு அந்த அந்த திருட்டு முண்டை இருக்க பொதார் முண்டை என்னைக்கு எந்த குடும்பத்துக்குள்ளார நுழையறாலோ அந்த குடும்பம் அழிஞ்சு போயிரும். இது எழுதப்படாத விதி. அவ அப்படியாப்பட்ட விஷம். அவ அழகா இவளை ஏத்தி விட்டு இவளை அழகா அவ வீட்டுக்கு போக வச்சு பிரச்சனை பண்ண வச்சு அவ நல்லா சொல்லி கொடுப்பா, இதுக்கு மேலேயும் சொல்லி கொடுப்பா. அவ அழகா சொல்லி தருவா, இத்தனை லட்சம் கேளு, இவ்வளோ டிமாண்ட் பண்ணு, என் இல்லைன்னா உன்னை பத்தி வெளியில சொல்லிடுவேன்னு மிரட்டு. ஏன்னா அவ எல்லாரையும் அவ ஹேண்டில் பண்ற விதமே மிரட்டி மிரட்டி காசு புடுங்கிறது தான் இந்த பொதாராயாவோட வேலை, ஆம்னி பஸ் ஐட்டத்தோட வேலை. அவளுக்கு அண்ணன் அண்ணன்னு கிடையாது, தம்பின்னு கிடையாது, பெத்த புள்ளன்னு கிடையாது, பெத்த புள்ளைய கூட ரேப் பண்ணிடுவா. அப்படியாப்பட்டவ அவ, இந்த ஆம்னி பஸ் ஐட்டம் பொதாராயா. சரியா? அவ தம்பின்னு கிடையாது, பெத்த புள்ளன்னு கிடையாது, பெத்த புள்ளைய கூட ரேப் பண்ணிடுவா. அப்படியா அவ அழகா. ஏன்னா அவ எல்லாரையும் தம்பின்னு கிடையாது, பெத்த புள்ளன்னு கிடையாது, பெத்த புள்ளைய கூட ரேப் பண்ணிடுவா. அப்படியாப்பட்டவ அவ, இந்த ஆம்னி பஸ் ஐட்டம் பொதாராயா. சரியா? அவ என்ன பண்ணுவா, இவனுக்கு இவளுக்கு இதுக்கு மேல நல்லா ஏத்தி விடுவா, நல்லா சொல்லி விடுவா. உன் குடும்பத்தை நடு தெருவுக்கு கொண்டு வந்து விளைஞ்ச கத்திரிக்காயை கொண்டு வந்து மார்க்கெட்ல வித்து அதை நாசம் பண்ற வரைக்கும் அவ விடவே மாட்டா. இவ வாயில இருந்து எல்லாமே வாங்கி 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 ரெக்கார்ட் பண்ணி இதுக்கு மேல நான் போடணும்னு அவசியமே இல்லை மக்களே. பொதாராயாக்கு அவளோட சேனல்ல வந்து இதாகணும்னா அவ எந்த லெவலுக்கு வேணாலும் போவா. நீங்க கவலையே படாதீங்க. இப்ப இந்த கருப்பியும் இந்த ஆம்னி பஸ் ஐட்டமும் ரெண்டும் கரெக்டா ஜாயிண்ட் அடிச்சிருக்குதுங்க. இது நமக்கு நல்லது.
ரெண்டும் அடிச்சுக்கிட்டு அதுங்களே அழிச்சுக்கிட்டு செத்துருங்க. ஏய் திருட்டு தேமுண்ட, உன்னை யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியா? கண்டிப்பா உனக்கு ஒரு நாள் முடிவு வரும். நான் சட்டப்படி போய்கிட்டே இருக்கேன். ஆனா எல்லாரும் சட்டப்படி போக மாட்டாங்க. என்னைக்காவது எவனாவது இழுத்து வச்சு நறுக்கிட்டு போயிடுவான். பாத்துக்க, வெயிட் பண்ணு. திருட்டு தேமுண்ட, உன்னை யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியா? கண்டிப்பா உனக்கு ஒரு நாள் முடிவு வரும். நான் சட்டப்படி போய்கிட்டே இருக்கேன். ஆனா எல்லாரும் சட்டப்படி போக மாட்டாங்க. என்னைக்காவது எவனாவது இழுத்து வச்சு நறுக்கிட்டு போயிடுவான். பாத்துக்க, வெயிட் பண்ணு. பொதார் பொறுக்கி நாய, உன் குடும்பத்தை அந்த என்ன சொல்லி கொடுத்தனுச்ச? என்னாடி சொல்லி கொடுத்தனுச்ச திருட்டு முண்டா? அந்த குழந்தைய கடத்திக்கிட்டு வான்னு சொல்லி கொடுத்தனுச்சியா? சொன்னியா? அப்படித்தான் சொல்லி அனுப்பிச்சியா? கடத்திக்கிட்டு வா, நீயும் நானும் சேர்ந்து அந்த குழந்தைய வச்சு அவனை மிரட்டி ஒரு 50 லட்சம், 40 லட்சம், 50 லட்சம் பணம் வாங்கலாம்னு சொல்லி மிரட்டலாம் அப்படின்னு தூக்கிட்டு குழந்தைய தூக்கிட்டு வர சொல்றதுக்கு அனுப்புனியா? அதான் ராத்திரி 12 மணிக்கு அனுப்புனியா? சுமி, நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவ பேரையும் சேர்த்து கொடு. என்னாடி திருட்டு முண்டை, எனக்கு இங்க இருந்து உன் ஊருக்கு வர்றதுக்கு 1 ஹவர் தான். பைபாஸ்ல ஏறணும்னு நான் நேரா உன் வீட்டு முன்னாடி வந்து நிப்பேன். இதுக்கு முன்னாடி பார்த்த சித்ராலாம் வேற. இதுக்கு மேல ஒரு குடும்பத்தை கெடுக்கணும்னு நீ இறங்கிட்டனா, பாரு நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நீ கெடுக்கணும்னு நீ நினைச்சனாலே அந்த முருகர் சூரசம்ஹாரம் பண்ணிடுவார். சரியா? நீ எப்ப ஒருத்தவங்களை கெடுக்கணும்னு நீ நினைக்கிறியோ அன்னைக்கே உன்னை அழிச்சிருவார், அழிச்சிருவார். நீ திருட்டு முண்டை இந்த ஆட்டிக்கிட்டு ஏண்டி உன் மவகாரிய வீட்டுல எவனையோ கூட்டு வந்து வீட்டுல கூட்டி கொடுத்துட்டு உக்காந்துக்கிட்டு இருக்க, நீ வந்து இவளுக்கு சொல்லி கொடுத்து அனுப்புறிய? திருட்டு முண்டை வந்துக்கிட்டு லைவ் மூஞ்சி மொகர கட்டையும் பாரு. மானங்கெட்ட நாய, மானங்கெட்ட நாய, மூஞ்சிய பார்த்தா எவனுக்காவது மூடு வருமாடி? பெரிய அழகி, பெரிய பெரிய பேரழகின்னு நினைப்பா உனக்கு. பெரிய பேரழகின்னு நினைப்பா. பேல்றவன் எந்திரிப்பானாடி? பேல்ற நாய் எந்திரிக்குமாடி? உன் மூஞ்சிய பார்த்தா எந்திரிக்குமாடி? திருட்டு முண்டை, பெரிய பேரழகி ரெண்டு கொட்டாங்குச்சியை வச்சுக்கிட்டு இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டேன்னா எவன் கிடைப்பா எவன் கிடைப்பான்னு அழையறாளுங்க இந்த கருப்பிய மெடலும். திருட்டு முண்டை, சேனா எடுத்து ஆனா பண்ணிடுவேன், இல்ல நான் ஒண்ணு பண்ணுவேன் நானு. அவளுக்கு ரொம்ப அரிக்குது போல இருக்கு, அதனால என்னை தேடி வந்திருக்காளாம். நல்ல பெரிய ராடு எடுத்து இப்பதான் நான் பழுக்க காய வச்சிருக்கேன். நல்ல மொத்தமான ராடு. இவளுக்கு தான் பாட்டில் விட்டாலே பத்தாது, பாட்டிலை விட பெரிய அம்மன் TRY கம்பி எடுத்து பழுக்க காய வச்சிருக்கேன். வந்தாள்னா இழுக்கிறதுக்கு.